திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிச் செய்த திருத்தொண்டர் திருநாமக்கோவை. காப்பு. மெய்யன்பர் நாமமெல்லாம் வெவ்வேறு போற்றிட ஐங்கையன் திருவடியே காப்பு. நூல். தில்லைவாழ் அந்தணர்கள் சீர்நீல கண்டனார் இல்லையளித்த இயற்பகையார் தொல்லை இளையான்குடி மாறர் மெய்ப்பொருளார் என்றும் இளையாவி ரன்மிண்டர் இன்பம் அளவுமமர் நீதி யெறிபத்தர் நீண்ட புகழ் ஏனாதி நாதர் திரு கண்ணப்பர் நற்கலையர் மேதகுசீர் மானக்கஞ்சாறர் அரிவாட்டாயர் ஆனாயர் ஞானத் திருமூர்த்தி நாயனார் மேன்மை முருகர் பசுபதியார் முன் நாளைப் போவார் துரிசில் திருக்குறிப்புத் தொண்டர் மருவுமறைச் சண்டீசர் வாகீசர் தக்ககுலச் சிறையார் கொண்ட மழலைக் குறும்பனார் தொண்டு செய்யும்நீள் காரைக்கால் அம்மை அப்பூதி நீலநக்கர் மூளும் நமிநந்தி முத்தமிழை யாளும் திருஞான சம்பந்தர் செய்ய கலிக்காமர் அருண்மூலர் தண்டியடிகள் வருமூர்க்கர் சோமாசி மாறனார் சாக்கியனார் சூலாக்கூர் நாமார் சிறப்புலியார் நற்தொண்டின் ஏமச்சிறுத் தொண்டர் சேரமான் செய்யகண நாதர் விறற்களந்தைக் கூற்றுவனார் விஞ்சைத் திறத்துமிகும் பொய்யடிமை யில்லாப் புலவர் புகழ்ச்சோழர் மெய்கொள் நரசிங்க முனையரையர் ஐயர் அதிபத்தர் கலிக்கம்பர் கலியர் பகர்சக்தி கைத்தபுலன் ஐயடிகள் காடவர்கோன் மொய்த்தகணம் புல்லனார் காரிநெடு மாறர் புகழ் வாயிலார் நல்ல முனையடுவார் நாயனார் மல்கு கழற்சிங்கர் இடங்கழியார் தஞ்சைச் செருத்துணையார் கொங்கர் புகழ்த்துணையார் கோட்புலியார் அங்கணர்க்குப் பத்தராய்த் தாழ்வார் பரமனையே பாடுவார் சித்தம் சிவன்பாலே சேர்த்துள்ளார் நித்தமும் முக்திநெறி காட்டும் முதல்வர் முழுதுணர்ந்தோர் பித்தன் உறை ஆரூர்ப் பிறந்தார்கள் அத்தனையே முப்போதும் தீண்டுவார் முழுநீறு பூசுவார் அப்பாலும் ஈசனடி சார்ந்தார் மெய்ப்பூசல் மாணியார் நேசனார் வாழ்செங்கட் சோழனார் பான்மையார் நீலகண்டப் பாணனார் மேன்மைச் சடையர் இசை ஞானி இவர் தம்மை எல்லாம் சேர்த்துத் தொடையாகப் பாடிய வன்தொண்டர் அடியிணைகள் சிந்தனை செய்திந்தத் திருநாமக் கோவைதனை மந்திரமாகக் கொண்டு மயிர் சிலிர்த்து நைந்துருகி மெய்யன்பால் என்றும் விளம்பப் பெறுவார்கள் கைத்தவமும் புல்லறிவும் கற்பனையும் மையலும் தீர்ந்து அத்துவித ஆனந்த அகண்ட பரி பூரணத்தின் நித்தியமா வாழ்வார் நிசம். நித்தியமா வாழ்வார் நிசம். நித்தியமா வாழ்வார் நிசம். திருச்சிற்றம்பலம்.